ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் தைப்பூசங்கிறதுனால சிம்பிளாக வந்து நெய்வேத்தியத்துக்கு பாசிப்பருப்பு பாயசம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டோம். எங்கள் ரூம் பூஜா ரூமை வந்து எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்கோங்கிறத இந்த வீடியோ காமிச்சிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி சிலை வந்து அரிசியில் வச்சு வச்சுருப்போம். அதுக்கப்புறம் வந்து காமதேனு சிலை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சிவன் சிலை வச்சுருப்போம். அதுக்கப்புறம் ஒரு வேல் இருக்கும், அதை அரிசியில் இது பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் உருளின்னு சொல்லுவாங்க, இந்த ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு வைப்பாங்க இல்லையா, அதில் குட்டி சைஸில் வந்து விநாயகர் வச்சு வச்சுருக்கோம். அதே மாதிரி கிருஷ்ணன் ஊஞ்சலில் ஆடுற மாதிரி அந்த மாதிரி ஒரு சிலை இருக்குது. அது இல்லாமல் இன்னொரு கிருஷ்ணன் சிலை வந்து பக்கத்துலேயே வச்சுருப்போம். அது இல்லாமல் குபேர் சிலையும் இருக்குது. இது எல்லாமே வீட்டில் இருக்க கலெக்ஷன்ஸ் தான். அதை வந்து பூஜா ரூமில் வச்சுருக்கோம். எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்கோங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து செப்பரேட்டாக பூஜா ரூம் இருக்கிறதுனால இந்த பூஜா ரூம் வந்து சிம்பிளாக டெக்கரேட் பண்ணியிருக்கோம். இதில் நிறைய ஃபோட்டோஸ்லாம் மாட்டி வச்சுருப்போம். ஸோ ஃபுல் வியூவை காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா சாமியோட ஃபோட்டோஸுமே ஓரளவுக்கு கவர் ஆகிருக்கும். இல்லை மேலே மட்டும் டாப்பில் வந்து முருகனோட ஃபோட்டோ, ராஜ அலங்கார ஃபோட்டோ வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இதுதாங்க எங்களோட பூஜா ரூம் டெக்கரேஷன். அண்டு இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you.